நண்பர்கள் சார்பா எனக்கு குழந்தை என் செல்லக்குட்டி நல்லபடியாக பிறந்ததுனால நான் டூர் செலவுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த 10,000 10,000 ரூபாய்க்கு நீங்கள் எந்த செலவுக்கு ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்குங்க.
இப்படிக்கு ஹரிதாஸ்.
ஆனால் பொது கணக்கில் வச்சுக்கணும்.
பொது செலவு நாங்க
இது இல்லாம ஈக்குவல்
இவங்க
பொது கணக்குல வச்சுக்கணுமா?
ஷேரு நாங்க கொடுத்துட்றோம்.
அது வந்து பொதுவாக எத்தனை பேருக்கு ஒரு நபருக்கு எத்தனை எவ்வளோ காசு வருதோ அந்த காசை நான் கொடுத்துறேன்.
ஆ ரைட்.
நாங்கள் ரெண்டு பேரும் வரோம், ரெண்டு பேரும் காசை நான் கொடுத்துறேன்.
அந்த 10,000த்துல கேர்ள்ஸுக்கு
ஆ ரைட் அவ்வளோ.
10,000 ரூபா வந்து இருமா, 10,000 ரூபான்றது நம் நண்பர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணணும்.
5000, பாய்ஸுக்கு 5000.
ஆமா.
ஏய், கேர்ள்ஸுக்கு 5000, பாய்ஸுக்கு 5000.
அந்த கணக்கை இந்த கணக்கு என்ன அதுதாம்மா நண்பர்கள்லாம் எல்லாம் தாம்மா.
கேர்ள்ஸுக்கு 5000, பாய்ஸுக்கு 5000.
அதனை இப்போதைக்கு என் தம்பிக்கு சார்பா ஹரி அங்கிள், சாரி
ஐயா அப்பா.
அங்கிளா?
ஹரி நண்பர், அங்கிள்
தன்விகா அப்பா.
அதான்
தன்விகா அக்கா,
தன்விகா அப்பா.
அப்பா.
தன்விகா அப்பா.
தன்விகா அப்பா சார்பா தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆமா, இதுக்கு சாட்சி இதோ உங்க ராஜி, என் பொண்டாட்டி ராஜி.
அம்மா கிட்ட போ. அவங்க அம்மாவை கொடுப்பா. அங்க அவங்க சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு, சொல்லு.
இங்க பாருங்க, அவங்க அம்மா. எம்மா இங்க பாருமா, ஹாய் சொல்லுமா.
நான் ஏத்துக்கிறேன்.
தன்விகா அம்மா.
நான் வழிமொழிகிறேன்னு சொல்லுங்கம்மா. அம்மா சொல்லுங்கம்மா, நான்
ஏமா
மச்சான் மச்சான்
வழிமொழிகிறேன்.
நான் தரேன், நான் தரேன், நான் தரேன்.
மச்சான் ஒரு நிமிஷம் அப்படியே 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 என்ன திருப்பான்.
நானும் சாட்சி.
இரு, இரு.
இதுக்கு நானும் சாட்சிப்பா.
இப்ப என்ன பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, குரூப்ல அக்ஷரா, ஓகே சொல்லு.
அக்கா குட்டி, அக்கா குட்டி, இங்க பாருங்க. ஓகே சொல்லு, ஓகே சொல்லு,
சரி, அப்படியே அப்படி திருப்பான்.
ஓகே சொல்லு.
ஓகே சொல்லு, ஓகே சொல்றா.
ஓகே சொல்லுடா. வேகமா சொல்லு.
வாணா
ஆ
கை வச்சுடா.
அவங்ககிட்ட சொல்லு தம்பி.
இன்னும் ரெண்டு வார்த்தை.
நீ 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 இது காடு.
இல்ல, அங்க சொல்லு. ரெண்டு வார்த்தை. ஓகே. நான் எதுக்கு அவன் சொன்னதை வந்து இப்ப வரைக்கும் எனக்கு தெரியல, அவ்வளவுதான்.
சரி சரிப்பா. இல்ல இல்ல, இதுல இன்க்ளூடிங் சேர்த்துக்க. இதுல வளைகாப்பு, பொண்ணு பிறந்த நாள் இன்க்ளூடிங்.
பொண்ணு பிறந்தநாள்.
இல்ல இல்ல, பர்த்டே பார்ட்டி தனி, அதை விட்டுங்க.
ஆ ஓகே.
பிறந்த நாள் அப்புறம் இப்பதானே சொன்ன நீ.
அதான் கேக்குறோம் நாங்க.
பொண்ணு பிறந்ததுக்கும் வளைகாப்புக்கும் சேர்த்து இன்க்ளூடிங்.
வளைகாப்புக்கு சேர்த்து. ஆ Okay okay okay.
ஆ ரைட் ஓகே.
இந்த நீ சொல்லுங்க.
அது போதும்.
அவர் செஞ்சிட்டாருன்னா எனக்கு சந்தோஷம்,
ஏன் எனக்கு மறுபடியும் அது கணக்கு வச்சுங்க.
ம்.
அவ்வளவுதான். எப்பா இப்ப நீ சொல்லு, நீ சொல்லு.
பிறந்த நாளுக்கு கண்டிப்பா வைப்பேன். அதுன்னா.
என் மச்சான் சொன்ன வாக்குறுதியை சிறப்பான முறையில் நிறைவேற்றி கொடுப்பான்னு நான் நம்புறேன்.
இப்ப இதே இதுல அஞ்சு
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
அவ்வளவுதான்.